Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, தேவனின் சத்தம்ங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அப்போஸ்தலர் ரெண்டாவது அதிகாரம் இருபத்தஞ்சாவது வசனம், அசைக்கப்படுவதில்லை. இன்னைக்கான தலைப்பு என்ன? அசைக்கப்படுவதில்லை. எப்ப நம்ம அசைக்கப்பட மாட்டோம் தெரியுமா? அவரை குறித்து தாவீது, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி கொண்டிருக்கிறேன், நான் அசைக்கப்படாதபடி அவர் என் வலது பார்சத்திலே இருக்கிறார். ஆமீன். கர்த்தர் நம்ம வலது பாசத்துல இருக்கிறச்சு எவ்வளவு பெரிய பிரச்சனை, எவ்வளவு போராட்டம், எவ்வளவு நிந்தைகள், எவ்வளவு துன்பங்கள், எவ்வளவோ நெருக்கங்கள் எது வந்தாலுமே, சத்துரு உங்களை எவ்வளவு அலக்கழித்தாலுமே, எந்த போராட்டம் வந்தாலுமே நீங்க அசைக்க கூடாதபடிக்கு எப்படியா கர்த்தர் உங்களோட வலது பாசத்துல இருக்காராம். கர்த்தர் நம்மளோட வலது பாசத்துல இருக்கிறச்சு என்ன ஆகும்னா, எவ்வளவு பெரிய புயல் சூறாவளி காத்தே வந்து வீசினாலும் அசைக்காதபடிக்கு, அசைஞ்சா என்ன ஆகும்? அந்த அஸ்திபாரம் ஆட்டம் காணுதுல்ல, ஆட்டம் காணாதபடிக்கு கர்த்தர் நம்ம கரத்தை பிடித்து நம்ம பயப்படாதபடிக்கு அந்த பிரச்சனையிலேயே நினைச்சு சிக்கிக்கொண்டு எப்படி நான் மேலே வருவேன், எப்படி எனக்கு விடுதலை வரும், எப்படி எனக்கு இந்த கடன் பிரச்சனையிலேருந்து எனக்கு ஒரு விடுதலை அப்படின்னு நினைச்சு நம்ம புலம்பாதபடிக்கு அவர் நம்ம வலது பாசத்துல உட்காந்து நம்ம அசைஞ்சு கொடு போகாதபடிக்கு, எப்படி இந்த இடத்துல வாசனம் போட்டிருக்கு, அசைக்கப்படாதபடினாக்க ஒரு விதமா கலக்கம், ஒரு ஷேக், ஒரு இது பதட்டம், என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு அந்த மாதிரி ஆகாதபடிக்கு தேவன் பாதுகாப்பாராம். ஆமீன். கர்த்தர் நம்ம வலது பக்கத்துல உட்கார்ந்து அவர் எப்படி நம்ம அசைக்கப்படாதபடி அவர் என் வலது பாரிசத்துல இருக்கிறார் தாவீது சொன்னது போல இன்னைக்கு நாமளும் சொல்லுவோம் கர்த்தருக்குள்ள, ஆண்டவரே எங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் எவ்வளவு போராட்டம் இருந்தாலும் நாங்கள் அசைக்கக்கூடாதபடிக்கு நீர் எங்கள் வலது பாரிசத்துல அமர்ந்திருக்கிறீர், நீர் பார்த்துக்கொள்வீர், நீர் எங்கள் கரத்தை பிடித்திருக்கிறீர். அவர் பக்கத்துல ஏசாயா நாற்பத்தொன்னு பத்துல இதே மாதிரி சொல்றாரு, பயப்படாதே, திகையாதே, கலங்காதே, நான் உன் தேவன், என் நீதியின் வலது கரத்தினால் நான் உன்னை தாங்குவேன், ரட்சிப்பேன், நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன். எப்படியா அவர் நம்மளுக்கு சகாயம் பண்ணுவார். அவர் நம்ம வலது பாரசத்துல உட்காந்து நம்ம அசைஞ்சு கொடு போகாதபடிக்கு, ஷேக் ஆகாதபடிக்கு அவர் நமக்கு உதவி செய்வார். நம்ம ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, தாவீது பக்தன் சொன்னது போல ஆண்டவரே, எவ்வளவு நெருக்கங்கள், போராட்டங்கள் சத்துரு பின்னாடி துரத்தி வந்தாலும் ஆண்டவரே, எத்தனையோ நிந்தைகள் அவமானங்கள் வந்தாலும் தகப்பனே, தேவரீர் கர்த்தாவே, நீர் எங்களுடைய வலது பாரசத்தில் நீர் அமர்ந்து இருக்கிறீர் ராஜா. நாங்கள் அசைக்கப்படாதபடிக்கு, எங்கள் விசுவாசம் அசைக்கப்படாதபடிக்கு, எங்கள் பக்தி வைராகியம் அசைக்கப்படாதபடிக்கு, உங்க மேல வச்சிருக்கிற அந்த நம்பிக்கை அசைக்கப்படாதபடிக்கு நீர் வேலையெடுத்து பாதுகாத்துக் கொள்வீராக. ஒவ்வொரு குடும்ப தேவைகளையும் சந்திப்பீராக. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.